கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரோமருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களுடைய வாழ்க்கையில ரட்சிப்பு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பு கர்த்தருடையது. அந்த ரட்சிப்பை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமே ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேகர் பலவிதமான விக்கிரகங்களை, ஆமே தெய்வம் அல்லாதவைகளை தெய்வம் என்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவைகளால் அவர்களுடைய ஆத்துமாவுக்கு ரட்சிப்பு உண்டா என்று கேட்டால் நிச்சயமாக அவருடைய ஆத்துமாவுக்கு ரட்சிப்பில்லை. ஆமே ஸ்தோத்திரம். நம்முடைய ஆத்துமாவுக்கு ரட்சிப்பை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் பரலோகத்தின் தேவனை நாம் தொழுது கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமே ஸ்தோத்திரம். ஆமே விக்கிரகங்களையோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களையோ நாம் வணங்குகிறது, அவைகளுக்கு நாம் பணிவிடை செய்கிறதையோ ஆண்டவர் விரும்பவில்லை. யாத்திராகமம் 20வது அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் 10 விதமான கட்டளைகளை ஆண்டவர் கொடுக்கும் பொழுது, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று 3வது வசனத்திலே சொன்னார். ஆமை கர்த்தர் ஒருவரே தேவன், அவர்தான் நம்முடைய இரட்சகராக இருக்கிறார். ஆமை இந்த உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். ஆகவே பிதாவை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் ஆமை உத்தம இருதயத்தோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நம்மை படிப்பிக்கிறது. ஆகவே கர்த்தரை தொழுது கொள்ளுவோம், ஆண்டவரை தொழுது கொண்டு ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளுவோம். ரட்சிப்பு என்பது ஆண்டவர் நமக்கு இலவசமாய் கொடுக்கிற ஒன்று. ஆம், இந்த இலவசமாய் கொடுக்கிற மகிமையான ரட்சிப்பை நாம் சுதந்திரித்துக் கொண்டு பரலோகத்திற்கு அவகாசிகளாய் மாறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, ஆமே ஸ்தோத்திரம். உம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். ஆண்டவரே, நாங்களும் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு, ஆமே எங்கள் ஆமை குடும்பத்தினரும் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு, எங்க தேசத்தாரும் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு உம்முடைய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களை மாற கிருபை செய்யுங்கப்பா. ரட்சிக்கப்படாத எத்தனையோ ஜனங்கள் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரை, விக்கிரகங்களையும் தேவர்கள் ஆமை என்று சொல்லி தெய்வம் அல்லாதவைகளை தெய்வம் என்று ஆமை வணங்கி கொண்டிருக்கிற இவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்கப்பா. அவங்க எல்லாம் உண்மையான ரட்சிப்பை சுதந்திரமாக்கி கொள்ள கிருபை தாரும். பரலோகத்தின் ஆண்டவரை உத்தம இருதயத்தோடும் ஆவியோடும் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க அந்த ஜனங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு உணர்வையும் வாஞ்சையும் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து எங்கள் தேசம் ரட்சிப்பை சொந்தமாக்கி கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, ரோமர் 10:1 சொல்லுகிறது, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். என்னுடைய வாஞ்சையும் என்னுடைய விண்ணப்பமாக இருக்கிறது என்று சொல்லுகிறாரே.
ஆம் ஆண்டவரே, அதுதான் எங்கள் வாஞ்சையும் விருப்பமாய் இருக்கிறது. தேவன் அந்த இரட்சிப்பின் பாதையிலே ஜனங்களை நடத்தும். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், சமாதானமாய் இருக்கட்டும், சந்தோஷம் நிறைந்ததாய் இருக்கட்டும். சகல நன்மைகளும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கூடி வரட்டும். அற்புதங்களை செய்யுங்க. அவருடைய கவலை கண்ணீர் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி நன்மையான ஆசீர்வாதங்களை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.